உங்களுக்கு என் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 6ஆம் தேதியான இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நீட் இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் 6, 2025, திங்கட்கிழமை, பாப்பா ஆவணி மாதம் சுக்ல பக்ஷம் சதுர்த்தசி திதி மதியம் 12 மணி 24 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பௌர்ணமி திதி தொடங்கி அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9 மணி 17 நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 4 மணி 1 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 8ஆம் தேதி அதிகாலை 1 மணி 28 நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் விருத்தி யோகம் மதியம் 1 மணி 13 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துருவ யோகம் தொடங்கி அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9 மணி 31 நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் வணிசை கரணம் மதியம் 12 மணி 24 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு விஷ்டி கரணம் இரவு 10 மணி 53 நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு பவகரணம் தொடங்கி அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9 மணி 17 நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 7 மணி 51 நிமிடம் முதல் 9 மணி 19 நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 10 மணி 47 நிமிடம் முதல் 12 மணி 14 நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் 1 மணி 42 நிமிடம் முதல் 3 மணி 10 நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் 2 முறை வரும். முதலாவது மதியம் 12 மணி 38 நிமிடம் முதல் 1 மணி 25 நிமிடம் வரையிலும், இரண்டாவது மதியம் 2 மணி 58 நிமிடம் முதல் 3 மணி 45 நிமிடம் வரையிலும் இருக்கும். வர்ஜ்ய காலம் மதியம் 2 மணி 58 நிமிடம் முதல் 4 மணி 25 நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4 மணி 48 நிமிடம் முதல் 5 மணி 36 நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11 மணி 51 நிமிடம் முதல் 12 மணி 38 நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு 11 மணி 18 நிமிடம் முதல் 12 மணி 45 நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் கதயோகம் காலை 4 மணி 1 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு மாதங்க யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை 6 மணி 24 நிமிடத்திற்கும் சூரியாஸ்தமனம் மாலை 6 மணி 5 நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் மாலை 5 மணி 34 நிமிடத்திற்கும் சந்திராஸ்தமனம் அக்டோபர் 7ஆம் தேதி காலை 6 மணி 16 நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் மீனராசியில் சஞ்சரிப்பார். அயனம் தட்சிணாயனம் பருவம் சரத் பருவம், த்ரிக் பருவம். சரத். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 2. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 6, 2025 திங்கட்கிழமை. இன்று உங்கள் வாழ்க்கையில் சின்ன மாற்றங்களும் சமநிலையும் உருவாக்கும் ஒரு நாளாக இருக்கலாம். ஒரு குறுகிய பயணம் மனதை நிம்மதிப்படுத்தி புதிய எண்ணங்களை தரும். மேலும் தொழில் அல்லது முக்கிய கூட்டங்களில் பங்கேற்பது உங்கள் பொறுப்புகளை நன்றாக முன்னெடுக்க உதவும். எதிர்பார்த்த நிதியை கவனமாக ஏற்பாடு செய்து பாதுகாப்பாக வைத்திருப்பதும் புத்திசாலித்தனமானது. குடும்ப சூழ்நிலையில் உணர்வுகளை கவனிப்பது முக்கியம். வீட்டில் தேவையான பழுது பார்ப்புகளை விலக்காமல் செய்யுங்கள். உங்கள் படைப்பாற்றலும் கலை ஆர்வமும் இன்று அதிகரிக்கும். இது மனதை அமைதிப்படுத்தி கவலைகளை குறைக்கும் ஒரு அழகான வழியாக இருக்கும். எதிர்மறை எண்ணங்களை மறந்து குடும்பத்தினருடன் மற்றும் அண்டை வீட்டாருடன் நேரத்தை கழித்தால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று உங்கள் பணிகளின் பட்டியலை சீரமைத்து நிலுவையில் உள்ளவற்றை முடித்து பில்களை செலுத்தும் முன்னுரிமைகளை நிர்ணயிப்பது உங்கள் நாளை ஒழுங்கானதும் சாதகமானதும் ஆக்கி நிறைவு பெறும். இன்று உங்கள் நாளில் சமநிலை மற்றும் புதிய சக்தியை கொண்டு வரும் நேரம். தினசரி வேலை பளு இருந்தாலும் உடல்நலத்தை முன்னுரிமையாக வைத்துக் கொள்வது முக்கியம். சிறிய ஓய்வும் உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கிய சீர்திருத்தம் உங்கள் தினத்தை அமைதியாக மாற்றும். அலுவலகத்தில் வேலை அழுத்தம் சில நேரங்களில் அதிகரிக்கலாம். ஆனால் உங்கள் கவனம் மற்றும் அர்ப்பணிப்பு இதனை வெல்ல உதவும். குடும்ப உறவுகளில் சில சிக்கல்கள் தோன்றினாலும் அன்பும் ஆதரவும் உங்களை கைகளுக்கு துணை புரியும். தொழில் நோக்கில் புதிய யோசனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக நிதி ரீதியிலும் நன்மை தரும். அதே சமயம் சமூக நிகழ்வுகளில் பங்கேற்றால் புதிய நட்புகள் உருவாகி உறவுகள் வலுப்படும். ஆனால் கருத்து வேறுபாடுகள் சில நேரங்களில் சவாலாக இருக்கும். விளையாட்டு அல்லது லேசான உடல் செயல்பாடுகள் உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து நாளை மகிழ்ச்சியாக மாற்றும். அலுவலக சூழல் மேம்பட்டு செயல்திறன் உயரும். இந்த நாள் உங்களுக்கு நேர்மறை ஆற்றலை பரப்பி நாளை நோக்கி உற்சாகத்துடன் முன்னேற உதவும். இன்று உங்கள் நாள் படைப்பாற்றலும் உற்சாகமும் நிரம்பியிருக்கும். இதன் மூலம் புதிய வாய்ப்புகள் தோன்றி வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்களை உருவாக்கும். இருப்பினும் நெருக்கமான உறவுகளில் சில கருத்து வேறுபாடுகள் உளவியல் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி அமைதியான அணுகுமுறையுடன் நடப்பது முக்கியம். பணியிடத்தில் வேகத்தை பராமரித்தாலும் மன அழுத்தத்தின் தாக்கத்தில் விரைந்து பதிலளிக்காமல் சிந்தித்து தீர்வை கண்டறிவது பயனுள்ளதாக இருக்கும். ஆரோக்கியம் என்று இன்று முக்கிய கவன தேர்வு. மேலும் முதலீடு அல்லது நிதி திட்டமிடல் தொடர்பான யோசனைகள் இருந்தால் இன்று அவை சிறப்பாக பயனளிக்கும். அனுபவமிக்க ஒருவரின் வழிகாட்டுதலுடன் பணிகளை ஒழுங்குபடுத்தினால் வேலை எளிதாகவும் வெற்றிகரமாகவும் நடக்கும். பெண்கள் தங்கள் பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவார்கள். இளைஞர்கள் சக ஊழியர்களுடன் ஒத்துழைப்பு மற்றும் உரையாடலை சிறப்பாக பயன்படுத்தி முன்னேற வேண்டும். தனிப்பட்ட உறவுகளில் சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் சமநிலை மற்றும் கவனத்துடன் நடப்பது உறவுகளை வலுப்படுத்தும் மற்றும் நாளை அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிறைவடையச் செய்யும். அவ்வாறு இன்றைய உங்களோட நாள் சமநிலை, அமைதியும் நேர்மறையான மாற்றங்களும் கொண்டு வருகிறது. பணியிடத்தில் வேகமாக செயல்பட அல்லது தேவையில்லாத மாற்றங்களை செய்ய வேண்டாம். நிலைத்தன்மையே உங்கள் முன்னேற்றத்தை உறுதி செய்யும். உடல் நலத்தை கவனித்து உடல் அல்லது மரபணு தொடர்பான சிறிய சிக்கல்கள் இருந்தால் பொறுமையாக நடந்து குணப்படுத்துங்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பாசி முக்கியமான ஒரு வேலையை சிறப்பாக முடிப்பது உங்கள் குடும்பத்தின் பெருமையை உயர்த்தும். நிலுவையில் உள்ள பணத்தை பெற வாய்ப்பு உண்டு. ஆனால் நிதி விஷயங்களில் அச்சமின்றி கவனம் செலுத்துங்கள். கடன் கொடுப்பதை தவிர்க்குங்கள். இளைஞர்கள் எதிர்கால திட்டங்களில் விரைவில் முடிவு எடுக்க வேண்டாம். சிறந்த முடிவுகளுக்கு இன்னும் நேரம் உள்ளது. வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான செய்தி அல்லது நெருங்கிய நண்பரை சந்திப்பது மனதை மகிழ்விக்கக்கூடியது. கணவன் மனைவி இடையே ஒத்துழைப்பு இருக்கும். குடும்பத்துடன் பொழுதுபோக்கு அல்லது குழு நிகழ்வுகளில் கலந்து கொள்வது மகிழ்ச்சியை அதிகரிக்கும். சிறிய பயணம் உங்களோட பார்வைக்கு புதிய பரிமாணங்களை தரும். அதே நேரத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் தெளிவையும் உண்டாக்கும். இன்று உங்கள் காதல் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் சமநிலை மற்றும் தெளிவை கண்டறிய ஒரு நல்ல வாய்ப்பு உண்டு. உங்கள் பாசமானவருடன் சந்திக்கும் போது நேரத்தையும் இடத்தையும் சரியாக தேர்ந்தெடுத்து உணர்வுகளை அவற்றை நேர்மையாக பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆனால் எவ்வாறாயினும் போட்டி அல்லது முரண்பாடு தோன்றும் சூழ்நிலைகளில் விலகி இருப்பது அவசியம். குடும்பத்தினரும் நண்பர்களும் உங்கள் அன்றைய சந்தோஷத்தை அதிகரிக்கச் செய்வார்கள். அவர்களுடன் செலவிடும் நேரம் மனத்தில் நேர்மறை ஆற்றலை ஊட்டும். முக்கிய நபர்களின் கருத்துக்களை புரிந்து மதிப்பளிப்பது உறவுகளை வலுப்படுத்தும். வாழ்க்கையின் தற்போதைய சூழ்நிலைகள் உங்கள் முன்னுரிமைகளை தெளிவுபடுத்தவும் பணிகளை கையாளவும் உதவும். காதல் தேடும் முயற்சியில் இன்று மிகவும் சாதகமான நேரம் அல்ல. எனவே மன அழுத்தத்திலிருந்து விலகி வெளிநோக்கி ஒரு நேர்மறை அணுகுமுறையுடன் செயல்படுங்கள். தொழில் அல்லது தனிப்பட்ட செலவுகள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கலாம். அதனால் நிதி விஷயங்களில் சமநிலையை பராமரித்து விரும்பத்தகாத நிலைமைக்கு காரணமாக விடாதீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு புதிய விழிப்புணர்வையும் நிதானமான அணுகுமுறையையும் வழங்குகிறது. எந்த ஒரு முதலீட்டையும் மேற்கொள்வதற்கு முன் அதற்கான ஆவணங்களையும் விதிமுறைகளையும் முழுமையாக புரிந்து கொள்ளுதல் அவசியம். இது எதிர்கால சிக்கல்களை தவிர்க்கும். அலுவலகத்தில் இன்று உங்கள் வார்த்தைகளுக்கு ஆழமான தாக்கம் உண்டு. எனவே தெளிவாகவும் மதிப்புடன் பேசுங்கள். ஆனால் தேவையற்ற விவாதங்களிலும் அரசியல் கலந்த உரையாடல்களிலும் ஈடுபடாமல் இருங்கள். சட்டம், நிர்வாகம் அல்லது பணியுடன் தொடர்புடைய சிறிய பயணம் உருவாக வாய்ப்புள்ளது. இது புதிய அனுபவங்களையும் நம்பிக்கையையும் அளிக்கும். உங்கள் நாளில் சிறிது நேரம் பொழுதுபோக்கு, இசை அல்லது மனநிறைவு தரும் நிகழ்ச்சிகளுக்கு ஒதுக்குங்கள். ஒன்று உடலனுக்கு ஊட்டமளிக்கும். நிதி ஒழுங்கு மற்றும் வாழ்க்கை மேம்பாட்டுக்கான புதிய வழிகளை ஆராய சிறந்த காலம் இது.
வியாபாரம் அல்லது பணியிடத்தில் நுணுக்கங்களை கவனித்து செயல்படுங்கள். குறிப்பாக இயந்திரங்கள், தொழில்நுட்பம் அல்லது பொறியியல் சார்ந்த துறைகளில் எதிர்பாராத லாப வாய்ப்புகள் தோன்றலாம். மேலும் நிலுவையில் இருந்த பயண திட்டம் நிறைவேறி எதிர்கால வளர்ச்சிக்கு ஒரு உறுதியான படியாக மாறும். இன்றைய நாள் உங்களுக்கு சவால்களும் சிந்தனைகளும் கலந்த ஒரு பயணத்தை அளிக்கிறது. சில விஷயங்கள் குழப்பமாக தோன்றினாலும் நிதானத்துடனும் தெளிவான முடிவுகளுடனும் நடந்தால் சூழ்நிலைகள் உங்கள் பக்கமாக மாறும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி அவசரமான செயல் அல்லது திடீர் தீர்மானங்களை தவிர்க்குவது முக்கியம். பயணத்து திட்டம் இருப்பின் வாகனம் ஓட்டும்போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருங்கள். சிறிய கவனக்குறைவுமே பெரும் பிரச்சனையாக மாறலாம். பணிகளை நிறைவேற்ற இன்று உழைப்பும் ஆற்றலும் தேவைப்படும். ஆனால் அதற்கான பலன் தாமதமாக வந்தாலும் உறுதியாக கிடைக்கும். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் எழுந்தால் அதனை அன்பும் புரிதலும் கொண்ட அணுகுமுறையால் சமாளிக்கவும். வணிகத்தில் இருப்பவர்கள் போட்டியாளர்களின் டிரைவர் நடவடிக்கைகளை கவனமாக புரிந்து கொண்டு புதிய உத்திகளை உருவாக்க இதுவே சரியான தருணம். வாழ்க்கை துணையுடன் இணைந்து புதிய முயற்சி ஒன்றை தொடங்க நல்ல காலம் இது. குழந்தைகள் கல்வி அல்லது போட்டித்துறையில் பங்கேற்றிருந்தால் இன்று அவர்கள் வெற்றி பெற்ற சிரிப்பையும் பெருமையையும் குடும்பத்துக்கு கொண்டு வரக்கூடும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு புதிய உற்சாகத்தையும் மெதுவான எச்சரிக்கையையும் தந்திருக்கின்றது. நீண்ட நாள் எதிர்பார்த்த வேலை கிடைப்பதால் உங்கள் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும், தன்னம்பிக்கை புதிதாய் மலரும். அதே சமயம் வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் சிறிய மாற்றங்களையும் கவனிக்காமல் விடாதீர்கள். அன்பும் பொறுமையும் சேர்த்த பராமரிப்பு அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும். ஒழுங்கற்ற தினசரி பழக்க வழக்கங்கள் அல்லது தூக்கமின்மை காரணமாக தலைவலி அல்லது மைக்ரேன் போன்ற பிரச்சனைகள் தோன்றலாம். எனவே உடலின் எச்சரிக்கைகளை கவனியுங்கள். காரமான உணவுகளை குறைத்து போதுமான தண்ணீர் குடித்து சிறிய இடைவெளிகளில் ஓய்வு எடுத்தால் இன்று உங்கள் ஆற்றலும் ஆரோக்கியமும் சமநிலையில் நீடிக்கும். இன்று 6 அக்டோபர் 2025 திங்கட்கிழமை சந்திரன் மீன ராசியில இருப்பதாலும் சதுர்த்தசி பௌர்ணமி சந்திப்பு காலத்தாலும் உணர்ச்சிபூர்வமான ஆன்மீக மற்றும் செயல் சார்ந்த ஆற்றலால் நிரம்பியுள்ளது. திங்கட்கிழமை சிவனுக்கு உகந்த நாள். எனவே மனம், எண்ணம் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். இன்று செய்ய வேண்டிய 4 செயல்கள் உள்ளன. மேலும் தவிர்க்க வேண்டிய 4 செயல்களும் உள்ளன. இன்று செய்ய வேண்டிய 4 செயல்கள். 1. சிவ பூஜை மற்றும் தியானம். திங்கட்கிழமையின் அதிபதி சிவபெருமானே. இன்று சிவலிங்கத்திற்கு பால் அல்லது நீரால் அபிஷேகம் செய்து ஓம் நமசிவாய் என்று உச்சரிப்பது மன அமைதியையும் நிதி நிலைத்தன்மையையும் தரும். செயல்களை தூய்மைப்படுத்தவும் எதிர்மறை ஆற்றலிலிருந்து விடுபடவும் இந்த நாள் சிறந்தது. இரண்டாவது, நிதி திட்டங்களை பாசம் மதிப்பாய்வு செய்தல். விருத்தி யோகத்திற்கு பிறகு துருவ யோகம் உருவாகிறது. இது நீண்ட கால திட்டங்களுக்கு நிலைத்தன்மையை வழங்குகிறது. இன்று உங்கள் செலவுகள், சேமிப்பு மற்றும் முதலீடுகளை மதிப்பாய்வு செய்வது நன்மை பயக்குமா. இன்று திட்டமிடப்படும் பணிகள் வரும் காலத்தில் நிலையான பலனை தரும்.
மூன்றாம், நீர் மற்றும் அன்னதானம். சதுர்த்தசி திதியில் தானம் செய்வதற்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. ஏழைகள் அல்லது தேவையுள்ளவர்களுக்கு உணவு வழங்குவது புண்ணியத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் பண வரவில் உள்ள தடைகளையும் நீக்குகிறது. நான்காவது, குடும்பத்துடன் நேரம் செலவிடுதல். சந்திரன் மீன ராசியில் இருப்பதால் உணர்ச்சி பூர்வமான பிணைப்பு ஆழமாக இருக்கும். குடும்பம் அல்லது பெற்றோருடன் நேரத்தை செலவிடுவது உறவுகளை வலுப்படுத்துகிறது. மேலும் இது உங்கள் வாழ்க்கையில் மன சமநிலையையும் நேர்மறையையும் கொண்டு வருகிறது. இன்று செய்யக்கூடாத 4 செயல்கள். 1. ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். இன்று ராகு காலம் காலை 7:51 முதல் 9:19 வரை உள்ளது. இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி, வணிகம் அல்லது பயணம் தொடர்பான பணிகளையும் தொடங்குவதை தவிர்க்கவும். ஏனெனில் ராகு காலத்தில் குழப்பம் மற்றும் இழப்புக்கான வாய்ப்பு உள்ளது. இரண்டாவது, கோபம் அல்லது முடிவெடுப்பதில் அவசரம் வேண்டாம். திங்கட்கிழமை அமைதியான மனதுடன் இருக்க வேண்டிய நாள். இன்று மீன ராசியில் உள்ள சந்திரன் உணர்திறனை அதிகரிக்கிறது. இதனால் உணர்ச்சி பூர்வமான எதிர்வினைகள் தீவிரமாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் கோபம் அல்லது ஆத்திரத்தில் எடுக்கப்பட்ட முடிவு பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, தேவையற்ற செலவுகள் அல்லது பகட்டுகளை தவிர்க்கவும். பௌர்ணமியின் தாக்கத்தால் மக்கள் பெரும்பாலும் உணர்ச்சி வசப்பட்டு செலவு செய்கிறார்கள். இன்றைய நாள் சுபமாக இருந்தாலும் வீண் செலவுகள் உங்கள் வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தை சீர்குலைக்கக்கூடும். சிந்தித்து பணத்தை பயன்படுத்துங்கள். நான்காவது, மற்றவர்களை தூற்றுவதையோ அல்லது குறை கூறுவதையோ செய்யாதீர்கள். திங்கட்கிழமையன்று மற்றவர்களை விமர்சிப்பது அல்லது அவமதிப்பது சிவனின் அருளை குறைக்கும். மாறாக உங்கள் செயல்களையும் பேச்சையும் கட்டுப்படுத்துவது இன்றைக்கு மிகவும் நன்மை பயக்கும். இன்று 6 அக்டோபர் 2025 திங்கட்கிழமை பொருளாதார கண்ணோட்டத்திலே பல முக்கிய சமிக்ஞைகளை கொண்டு வந்துள்ளது. சந்திரன் மீன ராசியில் சஞ்சரிப்பதாலும் விருத்தி யோகத்திற்கு பிறகு துருவ யோகம் உருவாகுவதாலும் இன்றைய நாள் நிதி நிலைத்தன்மை மற்றும் திட்டங்களுக்கு குறிப்பாக சாதகமாக உள்ளது. முதலீடு, சேமிப்பு அல்லது வணிக முடிவுகள் தொடர்பான எந்த ஒரு வேலையையும் செய்ய விரும்புவோர் இன்று கவனமாக முன்னேற வேண்டும். ஏனெனில் காலை நேரம் சிறிது நிலையற்ற தன்மையை கொண்டு வரக்கூடும். ஆனால் மதியத்திற்கு பிறகு நிலைமைகள் சமநிலையாகும். திங்கட்கிழமையாக இருப்பதால் இந்த நாள் நிலைத்தன்மை, ஒழுக்கம் மற்றும் திட்டமிட்ட செயல்களுக்கு ஏற்றது. எனவே பணம் தொடர்பான முடிவுகளை அவசரமாக எடுக்காமல் சிந்தித்து செயல்படுங்கள். சதுர்த்தசி மற்றும் பௌர்ணமி சந்திப்பு காலம் காரணமாக உணர்ச்சி வசப்பட்ட செலவுகள் அல்லது தேவையற்ற பொழுதுபோக்குகளில் பணம் செலவழிக்கும் போக்கு அதிகரிக்கக்கூடும். அதை கட்டுப்படுத்துவது அவசியம். முதலீட்டிற்கு ரியல் எஸ்டேட், தங்கம் அல்லது நீண்ட கால திட்டங்கள் லாபகரமாக இருக்கலாம். ஆனால் பங்குச் சந்தையில் பெரிய அபாயங்களை எடுப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் ராகு காலத்தில் காலை 7:51 முதல் 9:19 வரை. எடுக்கப்பட்ட முடிவு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் பழைய வாடிக்கையாளர்களிடமிருந்து வரவேண்டிய பணம் அல்லது நிலுவைத் தொகையை வசூலிக்க முயற்சி செய்யுங்கள். இன்று வெற்றி பெற வாய்ப்புள்ளது. சம்பளம் வாங்குபவர்களுக்கு இந்த நாள் மன அமைதி மற்றும் எதிர்கால நிதி திட்டமிடலுக்கு உகந்தது. குறிப்பாக அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:51 முதல் மதியம் 12:38 வரை செய்யப்படும் நிதி தீர்மானம் மிகவும் பலனளிக்கும். மாலை நேரம் சந்திர உதயத்திற்கு பிறகு பண வரவு அல்லது ஏதேனும் ஒரு நல்ல செய்தியை குறிக்கிறது. எனவே நம்பிக்கையுடன் இருங்கள் மற்றும் எந்த ஒரு தற்காலிக தடையையும் பற்றி கவலைப்பட வேண்டாம். சுருக்கமாக, இன்றைய நாள் நிதி மேம்பாடு, நிலைத்தன்மை மற்றும் திட்டமிட்ட சேமிப்பு ஆகியவற்றின் திசையில் நேர்மறை ஆற்றலை வழங்குகிறது. ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும் தொடங்காதீர்கள் மற்றும் உணர்ச்சி வசப்பட்ட முடிவுகளிலிருந்து விலகியிருங்கள்.